அக்னி பகவான் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து தன் உடலில் ஏற்பட்ட ரோகத்தை நிவர்த்தி செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கும். மேலும் தோல் சம்பந்தமான நோய்கள், சரும கோளாறு அனைத்தும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
அதனால வெளியிலேருந்துலாம் எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. இந்த சாமி அபிஷேகம் பண்ற தீர்த்தம், அபிஷேகம் பண்ற எண்ணெய், இதெல்லாம் அந்த தைலத்தெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தா மேலே உபயோகப்படுத்திக்கிட்டு அந்த அக்னி தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி போகும்பொழுது உடல் சர்ம வியாதிகள் நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு ஐதீகம்.
ஏதாவது வந்து நம்ம போட்டித் தேர்வு, அதாவது வந்து டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளை வந்து நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னா அந்த தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய இந்த சரஸ்வதி அணியை வழிபாடு செய்து அதன் பிறகு தேர்வு எழுதும் பொழுது அந்த தேர்வில் வந்து நமக்கு வந்து வெற்றி சித்திக்கும்.
தட்சிணாமூர்த்திக்கு வந்து இங்கே தான் தனி சன்னதி. சுவாமி வந்து தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்தில் அப்படிங்கிற மாதிரி காட்சி கொடுத்ததாக ஐதீகம். அதனில பார்த்தீங்கன்னாக்க கோட்டத்தில் ஒரு தட்சிணாமூர்த்தி ஒன்று இருக்கும்.